எதிர்காலம் குறித்த பயம். நாம் அனைவரும் நம் வாழ்வில் கடினமான மற்றும் நிச்சயமற்ற காலங்களை கடந்து செல்ல நேரிடும். நீங்கள் உங்கள் முதல் வேலைக்காக காத்திருக்கும் பட்டதாரியாக இருக்கலாம் அல்லது நிதி நெருக்கடியை சமாளிக்க சிரமப்படுபவராக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக எதிர்காலத்தை குறித்த பயத்துடன் வாழ்பவராக இருக்கலாம். உங்கள் தற்போதைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையையும் அமைதியையும் பெறலாம். எதிர்காலத்தை பற்றிய பயத்திற்கு முக்கிய காரணம் கடவுள் மீது முழு நம்பிக்கை இல்லாததும் அவரை முதன்மைப்படுத்தாததும் தான். பயம் என்பது நம்பிக்கைக்கு எதிர்மறையானது. தேவனையும் அவருடைய நீதியையும் நாம் முதன்மைப்படுத்தும் போது அவர் நம் தேவைகளை எல்லாம் சந்திப்பார் என்று வசனம் கூறுகிறது. மத்தேயு 6:33. தேவனின் இராஜ்யத்தையும் நீங்கள் செய்ய வேண்டுமென தேவன் விரும்பும் நற்செயல்களை செய்தலையுமே நீங்கள் நாட வேண்டும். அப்போது தேவன் உங்களது மற்ற தேவைகளையும் நிறைவேற்றுவார்.
உங்களுடன் இருக்கும் மனிதர்களும் ஆஸ்திகளும் பொருட்களும் எப்போதும் உங்களுடன் இருக்க முடியாது.
பூமியில் உள்ள அனைத்தும் தற்காலிகமானவை.
என்றென்றும் நம்பகமானவர் மற்றும் இறந்த பிறகும் உங்களுடன் இருப்பதை உறுதியளிக்கத் துணிந்த ஒரே நபர் இயேசு மட்டுமே.
உங்கள் எதிர்காலத்தை அவர் கையில் விட்டுவிட்டு அவரையும் அவருடைய நீதியையும் நாடுவீர்களா? எபிரெயர் 13:6. கர்த்தர் எனக்கு உதவியாளர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நான் பயப்படேன் என்று தைரியமாகச் சொல்லலாம். சங்கீதம் 108:12. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே, மனுஷனுடைய உதவி விருதா. 13. தேவனாலே பராக்கிரமஞ்செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்துப் போடுவார். ரோமர் 8:28. மேலும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கும் அவருடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.